நான் தான் அந்த பழனிசாமி. டேய் எல்லாத்தையும் கொள்ளையடிப்பான்டா, டேய் எல்லாத்தையும் ஏமாத்துவேன்டா, டேய் டேய் நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்டா, டேய் நான் பொதுக்குழு உறுப்பினர் காசு கொடுத்து வாங்குவேன்டா, டேய் டேய் யாரா நீ அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி, யாரா அந்த பழனிசாமி, நான் தான் அந்த பழனிசாமி. அந்த பாட்டில் ஒரு வரி வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த பாட்டில் ஒரு வரி வரும், ஹேட்டை பரப்புறது ஹேட்டை பரப்புறது ஒரு மோசமான கலாச்சாரம், இதுக்கு நீ பண்ணலாம் விபச்சாரம். ஹேட்டை பறக்கிறது பரப்புறது மோசமான கலாச்சாரம், இதுக்கு நீ பண்ணலாம் விபச்சாரம். ஆனா அழுக்கு கையை ஆயிரம் கையை வச்சு மறைச்சாலும் மறையாது சூரியன், சாயங்காலம் மறைச்சாலும் காலையில மறையாது சூரியன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அழுக்கு கையை வச்சு ஆயிரம் கை மறைச்சாலும் சூரியன் மறையாதுன்னு அந்த பாட்டில் எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்னா சூரியனை யாராவது மறைக்க முடியுமா? யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. பாட்டு வேற, இதுல என்ன பாட்டு? இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்னு இவரை காமிக்கிறாரு. உண்மைதான், உன்னைய மாதிரி யாருமே வர முடியாதியா. எத்தனையோ முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தாங்க. ஆனா அண்ணே மெத்தடில் முதலமைச்சராக வந்த முதலமைச்சர் ஒருத்தர் கூட கிடையாது. அந்த மெத்தடு எப்படி மெத்தடுங்கிறீங்க? அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சோசியல் மீடியால. முதல் கால் யாருன்னா திண்டுக்கல் சீனிவாசன். யாரா காலுக்கு பின்னாடி யாரா அப்படின்னு பார்த்தா முதலமைச்சர். யாரு? தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் காலுக்கும் சேர்காலுக்கும் இடையில போய்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து உட்கார்ந்து இருக்கிறது ஓபிஎஸ். ஏம்பா அப்படின்னு பார்த்தா இத்தனை நாலு காலையும் பாஞ்சு போய் அந்த அம்மாவினுடைய காலை, சின்னம்மாவோட காலை பிடிச்சி அதுக்கப்புறம் நடந்த காட்சியை பார்க்கணுமே. எந்திரிச்சு நின்னோன்னே அந்த அம்மா, எடப்பாடி பழனிசாமி ஒரு உண்மையான தொண்டன், விசுவாசமான தொண்டன். அந்த அம்மாவுக்கே அல்வா கொடுத்துருக்கீங்கன்னா நீ எவ்வளவு பெரிய பயங்கர துரோகியா நீ. ஏன் ஆர்கே நகர் தொகுதியில இருபது ரூபா நோட்டை கொடுத்து திருட்டுத்தனத்துல ஒரு திருட்டுத்தனம் பண்ண குரூப்பு, அந்த குரூப்பே ஏமாத்துறாருன்னா எப்படியோ பட்ட ஆளா இருந்திருப்பாரு. அவங்கள நம்ப வச்சு ஒரு அழுகையை போட்டு உண்மையான தொண்டன் எடப்பாடி பழனிசாமி. உன்னை அவர் அப்பயே அந்த மனசு நினைச்சிருக்கு, வைக்கிறேன் பாரு ஆப்பு. திருக்குறளை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமாவது அயோக்கியதை வேணாமா? என் நன்றி கொன்றார்க்கும் உய் உண்டு செய் நன்றி கொன்ற மகர்க்குன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. என் நன்றி கொண்டார்க்கும் உய் உண்டாங் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு. செஞ்ச நன்றியை மறந்தவனுக்கு கடைசி வரைக்கும் வாழ்க்கையில வெற்றிங்கிறது கிடையாது. அவன் வாழ்க்கையில எந்த நேரமும் தோல்வியைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும்னு யாரு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இவர் ஒடுக்க இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. கேவலமே. அந்த சசிகலா அம்மாவுக்கு செய்த துரோகம், அந்த அம்மாவுடைய கணவர் நடராஜன் தஞ்சாவூர் பக்கத்தில் விளார் என்ற கிராமத்தில் அவருடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே அவர் இறந்த பொழுது அவரை முதலமைச்சர் ஆக்கிய சசிகலா அம்மையாருடைய கணவர் இறந்து கிடக்கிறார். உன்னை முதலமைச்சர் ஆக்கிய அந்த அம்மா தாலி கொடியை இழந்து விதவையாக அருகிலே இருக்கிறார். எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சவனா இருந்தாலும் இறப்புல போய் நிற்பான். அவன் தாண்டா தமிழன், தமிழ்நாட்டினுடைய பண்பாடு அதான். எனக்கு துரோகம் செஞ்சவனா இருந்தாலும் செத்துட்டான், போய் அவனுக்கு ஒரு மாலையை போட்டுட்டு திட்டினாலும் பரவாயில்ல, போய் நான் மாலையை போட்டு வர்றேன்டா, இதுதான்டா தமிழ்நாட்டு பண்பாடு. ஆனா அந்த நடராஜன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு முதலாவதாக சென்றவர் யார் என்றால் எங்கள் தங்க தளபதி mkstalin. Sasikala அம்மையாருடைய கணவருக்கு அஞ்சலி செலுத்த போனார். பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க, எப்படிங்க சசிகலா அம்மாவோட கணவருக்கு நீங்க அஞ்சலி செலுத்த வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க? இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணி இந்த நாட்டையே கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குன இந்த அம்மாவுடைய கணவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கீங்களே என்று. எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் எதற்கு அஞ்சலி செலுத்த வந்தேன் என்றால், அண்ணா அவர்கள் அறிவித்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர் தலைவராக மன்னார்குடியில் அந்த மாணவ போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ் போராளி நடராஜனுக்கு அஞ்சலி செலுத்த வந்தேன் என்று சொன்னவர் நம்ம தலைவர். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்ச உதவிக்கு இன்னைக்கு நன்றி செலுத்தி கொண்டிருப்பவர் எங்கள் தங்க தளபதி mkstalin. ஆனா உங்களை முதலமைச்சராக்கிய அந்த அம்மாவுக்கு துரோகம் செய்து, உங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்த நீங்கள் மக்களுக்கு எப்படி நன்மை செய்வீர்கள்? நீங்கள் மக்களுடைய துரோகிதான். பாட்டு இவர் போல யாருன்னு ஒரு சொல்ல வேண்டும். அந்த பாட்டோட முத வரி கேட்டிருக்கீங்களா?
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையில் மறந்து போகலாமா. அதுல ஒரு வரி வரும், இவர் சொன்ன வரிக்கு முந்தின வரி. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். அதுக்கப்புறம் தான் இது வரும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு பாட்டு சொன்னார், தேலி வாழ்ந்தவர் கோடி மறைந்த மக்கள் மனதில் நிற்பவர் யார். இதை பார்த்தோன்னே எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு காட்சி. அதில் அடிமைகள்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் அந்த அடிமைகளோட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு ஒரு பாட்டு பாடுவார். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அப்ப ராமதாஸ் அவர் தான் மேஸ்திரி. அப்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து அதுல இளவரசி, அவங்க வந்து ராமதாஸ்ட்ட கேட்பாங்க, மந்திரியாரே, இந்த இந்த இடம் விரைவில் சொர்க்கபுரி ஆகிவிடும் போல் இருக்கிறதே. உடனே எல்லாம் நமக்கு வாய்த்த அடிமைகள் தான் காரணம். உடனே அதுக்கு ராமதாஸ் சொல்வார், இளவரசி, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள், ஆனால் வாய் தான் காது வரை இருக்கிறது அப்படிம்பார். அன்னைக்கே அந்த அம்மா முடிவு பண்ணிருச்சு, இந்த அம்மாவோட அடிமைகளுக்கு வாய் தான் காது வரைக்கும் இருக்கும்னு. ஆனால் அந்த அம்மாவை நான் உண்மையிலே பாராட்டுறேன். இந்த குரூப்புகளை வச்சு எப்படித்தான் மேய்ச்சாங்களோ, உண்மையிலே பெரிய அதிசயம்தான் ஐயா. இந்த பாட்டு இன்னும் எத்தனை பாட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்குனே ஒரு பாட்டு எழுதி ஜெயா டிவியில் போடுறாங்க. அதை எல்லாரும் போய் காலில் பொத்து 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 பொத்துன்னு யாரு சசிகலாமா காலில் உழுகிறத காமிச்சு ஜெயா டிவியில் எந்த பாட்டை போட்டாங்க தெரியுமா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். அப்ப உளுந்துகிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? எடப்பாடி. ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். கலைஞர் டிவியில போடல, சன் டிவியில போடல, ஜெயா டிவியில போடுறாங்க. எந்த பாட்டு? எடப்பாடி காலில் உழுகிற காட்சியை காமிச்சு சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு அதிமுக கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரா மேடைக்கு வர்றப்ப எம்ஜிஆர் பாட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. மேடைக்கு ஒவ்வொருத்தரா வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் மேடைக்கு வர்றப்ப என்ன பாட்டு போட்டாங்க தெரியுமா?
நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதனல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ள. அவர் தான் இப்படி கும்பிட்டுட்டு வர்றாரு. உன்னைய பத்தி தாயா பாடிக்கிட்டு இருக்காங்க, விவரம் தெரியாம கும்பிடுறியன்னு. எடப்பாடி பழனிசாமி வர்றப்ப என்ன பாட்டு போட்டாங்க தெரியுமா? குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, தினம் கொள்ளையடித்து வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் தெரிந்த மருந்து சொல்லடா. அடுத்து இன்னொரு குரூப் வருது, அதுக்கு என்ன பாட்டு போட்டாங்க தெரியுமா? அடே அப்பா, அந்த பாட்டு. இப்படி அவங்களுக்குன்னே எம்ஜிஆர் ஏகப்பட்ட பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் ஒன்று சொல்றாரியா, நாங்கள் அறிவித்த திட்டங்களைத்தான் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் போட்டோ எடுக்கிறார். இவர் அறிவித்த திட்டத்தை தான் ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம தலைவர் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காராம். அட ஞான சூனியமே, நான் இருக்கிற பாடநூல் கழக தலைவர் பதவிக்கு நான் பொறுப்புக்கு வந்த பிறகு ஏற்கனவே அந்த ஆட்சியில மாணவர்களுக்கு கொடுக்கிற பையை பொருள்கள்லாம் அடிச்சு வச்சிருந்தாங்க. அது அதிமுக ஆட்சியில் அடித்த பைய. அதில் என்ன படம் இருந்துச்சு தெரியுமா? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி படம், இன்னொரு பக்கம் அம்மையார் ஜெயலலிதாவோட படம். பையில பையில அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இந்த ஜாமெட்ரி பாக்ஸில் இருக்க ஸ்கேல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் எடப்பாடி பழனிசாமி அம்மாவோட படம், காம்பஸில் படம், பென்சிலு பிள்ளைய எழுதுகிற பென்சிலில் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி. அவங்க அதை சீவிருவாங்கன்ற அறிவு கூட இல்லை பாருங்க. அவர் முகரையை வந்து பிளேடு வச்சு சீவிருவாங்க, அது கூட தெரியாம பென்சில்ல படத்தை அடிச்சு வெக்கங்கட்டதனமா. அப்ப பொறுப்பேற்றவுடன் நான் போய் தலைவர்கிட்ட கேட்டேன், தலைவரே நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு கோடிக்கணக்கான பைகள் அடிச்சு கிடக்குது, உங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது இந்த படம் போட்ட பையை எப்படி தலைவரே நாங்க கொடுக்கறது, இந்த படத்தை மாத்தி நாங்க எப்படியாவது அடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு அதுக்கு தலைவர் சொன்னாரு. அப்படி மாற்றி அடிக்கிறதுக்கு செலவாகுமான்னு கேட்டார். ஆமாம் தலைவரன்ட்டு டெண்டர் விட்டு எவ்வளவுன்னு கேட்டால் ஏழரை கோடி ரூபாய் செலவாகும்ட்டாங்க. தலைவர் சொன்னார், அவங்க படத்தோடையே பைய புத்தகம் எல்லாத்தையுமே கொடுத்துருங்க, அந்த ஏழரை கோடி ரூபாயை தமிழ்நாடு பாடநூல் கழகத்திற்கு நிதியாக நான் தருகிறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட ஓன் சனியம் பிடிச்ச முகம் போட்ட பையை மாணவர்களுக்கு கொடுத்த ஒரு பெருந்தன்மை உள்ள அரசியல் நாகரிகம் உள்ள தலைவர் எங்கள் தளபதி ஸ்டாலின். அவரை பார்த்து ஸ்டிக்கர் ஓட்டுறேன்னு சொல்றிய, மெட்ரோ ரயில் திட்டத்தை நமது மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வெளிநாட்டில் சென்று கடன் வாங்கி அந்த திட்டத்தை உருவாக்கியவர் நமது தளபதியார் அவர்கள். இன்னைக்கு அந்த மெட்ரோ ரயில் பயன்படுத்துகிறவர்கள் எப்படியெல்லாம் அவரை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு வேற உதாரணமே தேவையில்லை. நம்ம சகோதரிகளுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்றேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காலத்தில் வீட்டில் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டில் பிறந்திருக்கு. அந்த பிள்ளைய கட்டி கொடுக்குறாங்க. ஆ கட்டி கொடுத்து வேற ஊருக்கு கட்டி கொடுத்து புருஷன்ட்ட போயிருச்சு. அந்த பிள்ளைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு சுகம் இல்லைன்னு செல்ஃபோனில் மெசேஜ் வருது. உடனே அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் கேட்குது, எப்போ? மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஏங்க நான் ஒரே பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அப்பாவுக்கு சவிக்கம் இல்லையா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து, ஏய் ஓடி ஒப்ப என்ன பெரிய லாடு லபக்குதாசா, போய் பார்த்துக்கலாம், நானும் வர்றேன், கூட்டி போகிறேன், அப்போ போய்க்கலாம். ஏங்க ஒரே பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அம்மா மட்டும் தலைமாட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. ஏ சொல்கிறத கேள்றே, ஓ உள்ள சரியா. இது எப்போ? நாலு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அந்த ஒரே பொம்பளை பிள்ளை புருஷன்ட்ட வந்து, நான் எங்கள் அப்பாவுக்கு சவிக்கம் இல்லையா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன், வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து வை. ஏய் எப்படி போவ? எங்கள் அண்ணன் ஸ்டாலின் விடியல் பயணம் பஸ் விட்டுருக்காரு, அதில் ஏறி போய் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிருவேன். சாத்துக்குடி ஆரஞ்சு பழம்லாம் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் என் அக்கௌண்ட்டில் வருது, அதில் எங்கள் அப்பாவுக்கு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்துருவேன்னு ஒரு பெண்ணை சொந்த காலில் பொருளாதாரத்தில் நிற்க வைத்த ஒரு மாபெரும் திட்டத்தை அமுல்படுத்திய தலைவர் இவர் கேட்கிறாரு, என்ன திட்டம் செய்தீர்கள் நாலு ஆண்டுகளாக? வரிசையாக திட்டங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மணி நேரம் மேடை போடலாம். அதுக்கு மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு அந்த அந்த திட்டத்தில் எவ்வளவு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னா நாலு லட்சம் உயிர்கள், மூணரை லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்குன்னா ஒரு கடவுள் செய்ய வேண்டிய பணியை மூன்று லட்சம் பேரை உயிரோட கொண்டு வந்திருக்கிற திட்டம் எங்கள் சுகாதார அமைச்சருடைய அந்த திட்டம். அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய திட்டம். அது கிடக்கட்டும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். நான் நான் நம்ம எம்எல்ஏட்ட சொன்னேன், எட்டு நாற்பதுக்கு நான் முடிச்சிடுறேனேன்ட்டு. ஒரே ஒரு செய்தி. அதே மாதிரி இன்னொரு பாட்டு வந்திருக்கு, கேட்டிருக்கீங்களா? காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடில், காத்து லெப்டில், நாட்டு மேல காத்தடிக்குது, காத்து மேல நாத்தடிக்குது. வல எல்லாமே குப்பை மேடம்மா அப்படின்னு ஒரு பாட்டு. இதையும் எடப்பாடிக்கு அழகாக போடலாம். ஆப்பு மேலே ஆப்படிக்க, ஆப்பு ரைட்டில், ஆப்பு சைடில், ஆப்பு லெஃப்டில், ஆப்பு மேலே, ஆப்பு கீழே, ஆப்பு மேலே ஆப்படிக்குது எடப்பாடிக்கு ஆப்படிக்குது, வழிநடுகள்லாம் ஆப்பு ஆப்புமா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சைபர் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முட்டையை வாங்கும், ஆப்பு மேலே ஆப்பு ஆமு ஆமா, ஆப்பு மேலே ஆப்பு வாங்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை வழக்கு இன்னைக்கு அவருடைய பேரில் இருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வழக்கு, கோடி ரூபாய் சம வழக்கு இன்னைக்கு சிபிஐயில் இருக்கு. அதுக்கு தடை கேட்டு இன்னைக்கு அதுக்கு ஸ்டே வாங்கி நிறுத்தி வச்சிருக்காரு. அந்த வழக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி சேலம் ஜெயிலில் கட்டம் போட்ட டவுசர் தான் உட்காந்து ஆப்பு மேலே ஆப்படிக்குது பழனிசாமிக்கு ஆப்படிக்குது, சேலம் ஜெயிலில் கஞ்சி கஞ்சிமா சோள சோறுமா. யார்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ஜெயலலிதா அம்மையார் இறந்த போது அவங்க மேலே ஒரு தேசிய கொடி போட்டிருந்தாங்க. அந்த இறப்பு காட்சியை நீங்கள் டிவியில் பார்த்துருக்கலாம். பார்க்குறப்ப அங்கே இருக்க போலீஸ்காரங்களாம் அப்படின்ற ஒரு இராணுவ வீரன் போய் அந்த தேசிய கொடியை எடுத்து மடித்து யார்கிட்ட கொடுக்கறதுன்னு முடிவு ஆகலை. சசிகலா அம்மா நிற்கிறாங்க, ஓபிஎஸ் நிற்கிறாரு. இவர் எங்கே கிடந்தாருன்னே தெரில. யாரு நம்பாலு, யாரு டுபாக்கூர், அங்கே எங்கேயோ மூலையில் கிடக்கிறாரு. தேசிய கொடி எடுத்துட்டு வந்த அந்த போர் வீரன் யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாம அன்னைக்கு முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த ஓபிஎஸ்ட கொடுக்கறதா, இல்லை சசிகலா அம்மாட்ட கொடுக்கறதா, செங்கோட்டையன்ட்ட கொடுக்கறதா, யார்கிட்டயா கொடுக்கறது, தினகரன்ட்ட கொடுக்கறதான்னு முழிக்கிறான். அப்புறம் ஓபிஎஸ் தான் யாரு சின்னம்மாவை காமிச்சோன்ன சின்னம்மா கையில் அந்த தேசிய கொடி, அந்த தேசிய கொடி எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்து இன்னைக்கு எங்கே கிடக்குதுன்னே தெரியாமல் ஒரு வீட்டில் எந்த மூலையில் கிடக்குதோ. ஆனால் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் மீது போர்த்தப்பட்ட தேசிய கொடி, ஒரு இராணுவ வீரன் அதை வாங்கி கொண்டு வந்து யாரிடம் கொடுத்தான் என்றால் எங்கள் தங்க தளபதி mkstalin அவர்கள் கையில் கொடுத்தான். அந்த தேசிய கொடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கம்பீரமாக ஜார்ஜ் கோட்டையில் ஏற்றியவர் நம் தளபதி mkstalin. எப்படி ஜெயலலிதா அம்மையார் போ மேலே போத்திருந்த தேசிய கொடி இன்னைக்கு எங்க கிடக்குதுன்னே தெரியாம அட்ரஸ் இல்லாம கிடக்குதோ, அதுபோல சாகும் வரை எடப்பாடி பழனிசாமியால் ஜார்ஜ் கோட்டை பக்கத்தில் வந்து கொடியை கூட தொட முடியாது. சிலுவம்பாளையம் ஊராட்சியில வேணா நீங்க கொடி ஏத்தலாம், அல்லது நீங்களா வீட்டில் ஒரு கொடியை வச்சு ஏற்றி நீங்களா சலிட்டு அடிக்கலாம். இன்னொரு வாய்ப்பு இருக்கு, ஜெயிலில் நீங்க கொடியேற்றலாம். இன்று புதிதாக கைதியாக வந்திருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் சேலம் சிறைச்சாலையில் கொடியேற்றுவார். அங்க வேணா ஏத்தலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று வெற்றி கொடி ஏற்றப் போவது எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி mkstalin என்பதை சொல்லி, பீலாவட்டு கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் முகத்திரையை கிழிக்க இன்னும் பல கூட்டங்களிலே உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி பலருக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி ஆவடியில் அருமை அமைச்சர் நாசர் அவர்களுடைய தலைமையில் மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் நான் பேச போறேன். அங்கே நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பேருக்கு பதில் சொல்ல இருக்கிறேன் என்று சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு சொல்லி இந்த அருமையான பொதுக்கூட்டத்தை மாநாட்டை ஏற்பாடு செய்து திராவிட கழகத்தின் திராவிட